Yogam Wellness நேயர்களுக்கு வணக்கம். நம்மள பல பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன தெரியுங்களா? இந்த முதுகு வலி, மூட்டு வலி, சின்ன அடிபட்டாலே வந்து அதிகமா ஏற்படக்கூடிய வலி. இது எல்லாமே நம்ம வயசின் காரணமா கிடையாது, நம்ம உடம்புக்குள்ள ஏற்படக்கூடிய ஒரு அமைதியான போராட்டம் அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த அமைதியான போராட்டத்துக்கு என்ன மாதிரியான காரணங்கள் இருக்கு, எதனால நமக்கு இந்த வலிகள் எல்லாம் ஏற்படுது, இதை நம்ம எப்படி வந்து பண்டைய வழிமுறைகள் மூலமாகவும் நம்ம எடுத்துக்கக்கூடிய ஹோம் ரெமிடிஸ் மூலியமாகவும் மற்றும் ஒரு சூப்பரான முத்ரா பண்றது மூலியமா இந்த வலியை நம்ம எப்படி வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கறத பத்தி இந்த பதிவுல நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய யோகம் வெல்னஸ் யூடியூப் சேனலை Subscribe பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம Subscribe பண்ணி கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. What is joint pain? அதே மாதிரி போன்ஸ்லாம் ஏன் வீக் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம உடம்புல இருநூத்தி ஆறு எலும்புகள் இருக்கு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது எல்லாத்தையுமே இணைக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் ஜாயிண்ட் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுல வந்து கால்சியமோட அளவு குறைஞ்சு போயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்துல நமக்கு இந்த முதுகு வலி, மூட்டு வலி, முட்டி வலி இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கான வலிகள் ஏற்படுவதற்கான காரணமா இருக்குங்க. ரொட்டீன் லைஃப்ல நமக்கே தெரியாம சில விஷயங்களை பண்ணிட்டு இருப்போம். ஸோ அதனாலதான் நமக்கு அந்த அதுக்கான பக்க விளைவுகள், பின் விளைவுகள் எல்லாம் ஏற்படும். ஆனா நமக்கு அது என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் நம்மள பல பேருக்கு தெரியாம தாங்க இருக்கும். சோ இந்த ஜாயிண்ட் பெயின் ஏற்படுறதுக்கு என்ன முக்கியமான காரணங்கள் அப்படின்னு சொல்றோம்னா, ப்ராசஸ்டு ஃபுட், சாஃப்ட் ட்ரிங்க்ஸ், அதாவது ஸ்டோர் பண்ணி வைக்கிற ட்ரிங்க்ஸ், சன்லைட் சுத்தமா இல்லாம இருக்கிறது, ஆல்கஹால், தூக்கம் சரியா இல்லாம இருக்கிறது. சோ இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம கண்டினியூஸா பண்ணும்போது நமக்கு கால்சியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம உடம்புல இல்லாம போயிடும். சோ கால்சியம் நம்ம உடம்புல இல்ல அப்படின்னா கண்டிப்பா நமக்கு உடல் வலி சார்ந்த பல பிரச்சனைகள் ஏற்படும். நமக்கு கால்சியம் லோ ஆச்சு அப்படின்னா நமக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும் தெரியுங்களா? எலும்பு பலவீனமாகும், நகம் உடைஞ்சு போகும், பல் சிதஞ்சு போகும், மசில் கிராம்ஸ் இந்த மாதிரி ஏற்படுங்க. இது நீண்ட காலம் தொடர்ந்துட்டே வந்துச்சு அப்படிங்கிற பட்சத்துல நமக்கு அந்த எலும்பு முறிவு அப்படிங்கிறது சீக்கிரமா ஏற்பட்டுரும். இது வந்து ஃபியூச்சர்ல என்ன மாதிரி பிரச்சனைகள் கொண்டு வரும்னு பாத்தீங்கன்னா, அந்த பக்கவாதம், முடக்குவாதம், சரவாங்கி இதெல்லாம் சொல்றாங்க இல்லையா, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் நமக்கு ஏற்படுத்திடும். போன்ஸ் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். எலும்பு அப்படிங்கிறது ஒரு உயிர் திசு அப்படின்னு சொல்லலாம். இது என்ன பண்ணும்னு பாத்தீங்கன்னா, டெய்லியுமே பழைய செல்கள் எல்லாத்தையுமே வெளியேற்றி புதிய செல்களை உருவாக்கிக்குதுங்க. இதுக்கு என்ன முக்கியமா மூணு விஷயங்கள் தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா, magnesium, calcium and vitamin D. இந்த மூன்று விஷயங்களும் கண்டிப்பா நம்ம எலும்பு ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு முக்கியமா தேவைப்படக்கூடிய விஷயங்களா இருக்கு. நம்ம உடம்புக்கு இந்த கால்சியம், மெக்னீசியம், விட்டமின் டி இதெல்லாம் ஏன் தேவை அப்படின்னா, இந்த கால்சியம் அப்படிங்கிறது எலும்பை வந்துட்டு பவர்ஃபுல்லா வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. மெக்னீசியம் பாத்தீங்கன்னா தசையை வந்து சீரா வச்சுக்கிறதுக்கும் நர்வ்ஸ் வந்து பேலன்ஸ் பண்றதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அண்ட் விட்டமின் டி அப்படிங்கிற விஷயம் வந்து கால்சியத்தை உறிஞ்சுறதுக்கும் போன்ஸை வந்து ரிப்பேர் பண்றதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. சோ அதனாலதான் இந்த மூணு விஷயங்கள் நம்ம உடம்புக்கு கண்டினியூஸா தேவை அப்படின்னு சொல்றோம். சோ பண்டைய வழிகள்ல என்ன மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணாங்க, அவங்களுக்கு போனு, நர்வ்ஸ் இதெல்லாமே எப்படி ஸ்ட்ராங்கா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்துட்டு பால், தயிர், மோர், எள்ளு, கீரை இந்த மாதிரி இருக்கக்கூடிய இயற்கையான உணவுகள் தான் ஃபுல்லா அதிகமா சாப்பிட்டு வந்தாங்க. அதே மாதிரி முக்கியமான ஒரு வேலை என்ன பண்ணாங்க தெரியுமா? காலையில சூரிய ஒளியில வெயில்ல வேலை செஞ்சாங்க. சோ விட்டமின் டி வந்து அவங்களுக்கு டைரக்டா கிடைக்கும் போது அவங்களுக்கு அந்த போன் அப்படிங்கிறதும் நர்வ்ஸ் அப்படிங்கிறதும் நல்லாவே வந்துட்டு ஸ்ட்ரென்தனா இருந்துச்சு. எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் வராம இருக்கிறதுக்கு ஒரு பெஸ்டான ஹோம் ரெமெடி ஒன்னு சொல்றேங்க. சோ ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளு வந்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதை ஒரு கப்பு தண்ணீர்ல டெய்லியும் காலையில நீங்க எடுத்துட்டு வாங்க. சோ காலையில குடிச்சிட்டு வரது மூலியமா நமக்கு கால்சியமோட அளவு வந்து இன்க்ரீஸ் ஆகும். சோ கால்சியமோட அளவு இன்க்ரீஸ் ஆகும்போது நமக்கு எலும்பு இந்த கட்டமைப்பு அப்படிங்கிறது வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். அடுத்து பார்க்க போறது என்னன்னா, நான் சொன்ன மாதிரி முத்ரா, சூரிய முத்ரா பண்றது மூலியமா மெட்டபாலிசத்தை அதிகரிக்குது, இந்த கால்சியம் உறிஞ்சுற வேகத்தை வந்து அதிகப்படுத்துது. இந்த சூரிய முத்ரா எப்படி பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய இரண்டு கைகளிலுமே பண்ணணும். உங்களுடைய ரிங் ஃபிங்கரை மடக்கணும். மடக்கி உள்ளங்கை டச் பண்ற மாதிரி வச்சுக்கோங்க. மேல வந்து உங்களுடைய தம் ஃபிங்கரை வச்சு நல்லா ஒரு அழுத்தம் கொடுங்க. இதை டெய்லியுமே வந்து ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷம் சூரிய ஒளியில உட்கார்ந்து பண்ணுங்க. நம்ம பண்டைய வழிமுறைகள் சொன்னோம், முத்ரா சொன்னோம், இது எல்லாமே பண்றோம். ஆனா நம்ம உடம்புக்கு இந்த கால்சியம், மெக்னீசியம் இதெல்லாம் கரெக்டா கிடைக்குதா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா கிடையவே கிடையாது தாங்க சொல்லணும். இதுக்காக தான் ஒரு பெஸ்டான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா Nutrilite Cal Mag D plus. So இதுல உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நேச்சுரலா தயாரிச்சிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பிளான்ட் பேஸ்டான மினரல்ஸ் தான் தயாரிச்சிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு calcium, magnesium, vitamin D combinations இருக்கு. அது மட்டும் இல்லாம சயின்டிபிக்ல டெஸ்ட் பண்ணிருக்காங்க. ரொட்டீன் லைஃப்ல நீங்க இதை நீங்க எடுத்துக்கும் போது உங்களுக்கு எந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்லாம் சால்வ் ஆகும்னு பாத்தீங்கன்னா, மசில் கிராம்ஸ், உங்களுடைய போனும் உங்களுடைய டீத்தும் நல்லாவே ஸ்ட்ரென்தனா இருக்கும். மசில் கிராம்பிள்ஸ் ரிலீவ் ஆகும். அடுத்தது நர்வ் ஃபங்க்ஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். நமக்கு ஸ்லீப் ரொம்ப காமா இருக்கும். ஸ்ட்ரெஸ் வந்து நமக்கு ரிடக்ஷன் ஆகும். ஸோ டெய்லியுமே இதை நீங்க ஒரு கேப்சூல் எடுத்துட்டு வரும்போது நான் மேல சொன்ன எல்லா பிரச்சனையுமே உங்களுக்கு சால்வ் ஆகும். போன் வந்துட்டு ரொம்பவே ஸ்ட்ரென்தனா இருக்கும். ஸோ உங்களுக்கு இதை பத்தின ஃபர்தர் டீடைல்ஸ் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா double nine four double zero four zero seven six four அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்மளுடைய யோகம் வெல்னஸ் டீம் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம யோகம் வெல்னஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் கவிதா, நன்றி.